அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சில கிரகநிலைகள் சாதகமற்று வலம் வந்தாலும் கூட பல கிரகநிலைகள் அதிக நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி கர்மஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் பெற்றிருக்கிறார். எனவே உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் பெற முடியுங்க. புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான அணுகுமுறை போன்ற அனைத்திலும் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது. உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் வீற்றிருக்கிறார். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிச்சயமாக உண்டு. அலைச்சல்கள், ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். வித்யாகாரகரான புதன் வக்ரம் பெற்றிருந்தாலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியும் இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. எனவே பல மாறுதல்கள், திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். சந்திரன் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். லாபஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பது ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் லாபஸ்தானத்தை ராகு வலுப்படுத்துவதால் எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவாலும் எதிர்மறையான சிந்தனைகள் முற்றிலும் தவிர்க்கப்படுவதற்கான யோகம் உண்டு. ஜென்மத்தில் ராகு சில பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் கூட ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் அமைப்பு குரு மங்கள யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. சாதகமற்ற ஒரு சூழலில் இருந்தாலும் கூட எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவதற்கான யோகம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.